ஈழத்தமிழர்கள் அகதிகள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த அகதி முகாம்ல இருந்து அந்த மக்களை விடுதலை பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நாடும், உலக நாடுகள் எந்த நாடும் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை செய்யறதில்லை. வெளியில வர எல்லாருக்கும் குடியுரிமை தரான். பங்களாதேஷ் வந்தானா குடியுரிமை, வேற எந்த வந்தானா இங்க எல்லாருமே வர்றாங்க. பார்சிகள்லாம் இன்னைக்கு குடியுரிமையோட இருக்கிறாங்க. ஆனா ஈழ அகதிகளை இங்க என்னவா இருக்கிறாங்க? அகதிகளாகவே இருக்கிறாங்க. என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா, அகதிகள் முகாமில் இருந்து அவங்களை எல்லாரும் விடுதலை பண்ணணும். விடுதலை பண்றது மட்டும் இல்ல, இந்திய குடியுரிமை வழங்கணும். இப்படியான முழக்கங்களோடு உங்களை யாராவது சந்திச்சு ஓட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த முழக்கங்களை முன்வைக்கலைன்னா இந்த இந்த தமிழ்நாட்டோட நலன்ல தமிழர்னு சொல்லக்கூடிய ஒரு நாய்களுக்கும் தகுதி கிடையாது. அவனை விரட்டி அடிச்சிருங்க, ஓட்டு போட தேவையில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விவசாயத்திலையும் கடல் வளத்திலையும் கார்பரேட் ஆதிக்கத்தை திணிக்க கூடாது. அப்படி திணிச்சிட்டு இருக்கிறாங்க. மரபணு மாற்றப்பட்ட விதைகளை உடனடியாக தடை பண்ணணும். இந்த முழக்கத்தை யாரும் வைக்கிறாங்களோ அவங்களுக்கும் நீங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மரபணு மாற்றப்பட்ட விதைகள் தான் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய தீங்கு அப்படின்னு இப்ப எல்லாம் விஞ்ஞான ரீதியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, விதை நம்ம கிட்ட இருந்து களவு போயிடுச்சு. அதை மீட்டெடுக்கிறதும் அதை திருப்பியும் மறுசீரமைப்பு செய்யக்கூடிய முழக்கங்களோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்தலாம். அற்ப சொற்ப உரிமைகளையும் புடுங்கி கார்பரேட் முதலாளிகளுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் போலீஸ் கும்பலாட்சியோட கீழே தொழிலாளர்களோட கொத்தடிமையாக்கக்கூடிய புதிய நான்கு தொழிலாளர் சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடாது. அந்த நான்கு சட்டங்கள், புதிய சட்டங்கள் என்னன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ போடுறேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த சட்டங்களை உடனடியாக தடை பண்ணணும், நீக்கணும். இந்த விஷயத்தை உங்ககிட்ட யாராவது சொல்றாங்கன்னா, இப்படியான முழக்கங்களை சொல்றாங்க அப்படின்னா அவங்க தொழிலாளர் நலன்ல பங்கு வகிக்கிறாங்க, இந்த நாட்டு நலன்ல பங்கு வகிக்கிறாங்க. அதனால நீங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி கண்டுக்காதுக்கிற ஆளுங்களுக்கு முதுக காமிச்சிட்டு போடா வெண்ண அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருங்க. வங்கிகள், ரயில்வே, எல்ஐசி இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் முழுமையாக கார்பரேட் மயமாக்குவதற்கான வழிமுறைகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை உடனே தடை பண்ணணும், அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முழக்கத்தோடு உங்ககிட்ட யாராவது ஓட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. அவங்க பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக மக்களோட பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய மனநிலையோடு உங்ககிட்ட வராங்க. அவங்க நீங்க கைவிட்டுறக்கூடாது. இதை பத்தி யாரும் பேசலைன்னா அவங்க என்ன பண்ணுங்க, லெப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணி ஐயா சாமி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிருங்க. சில்லறை வர்த்தகத்தை பொறுத்த மட்டும் அந்நிய முதலீட்டையும் கார்பரேட் ஆதிக்கத்தையும் முறியடிக்கணும். அப்போ இந்த முழக்கம் முறியடிப்பதற்கான வழிவகையோடு செயல் திட்டங்களோடு உங்ககிட்ட வந்து வாக்கு கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க வாக்கு செலுத்துங்க. இதை பத்தி பேசாத ஆட்களுக்கு என்னங்க, வழக்கம் போல சொன்னதுதான், வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. இந்திய திணிக்க கூடாது, முக்கியம் அதுதான். மாநில தேர்தல் தானே, இங்க தமிழ் மட்டும்தான் போதும் அப்படி. ஆனா உண்மை அது இல்லை. எல்லா விஷயத்திலையும் இந்த விஷயம் நடக்குது. இந்திய திணிக்க கூடாது. அனைத்து மொழிகளுக்கும் சமத்துவமாக ஒரு உரிமை வேணும். அப்படியான முழக்கங்களோடு உங்களை சந்திக்கிறது ஓட்டு கேட்கறாங்கன்னா அவனை நம்புங்க.
ஒரே மொழி எம்மொழி அவ்வளவு தயவு செஞ்சு நம்பிடாதீங்க, அவன் மோசமான இன துரோகி. எல்லா மொழிகளுக்கும் சமத்துவமான ஒரு சம உரிமை வேணும், அவங்களுக்கான ச- சரியான உரிமை வேணும்னு சொல்றானே, அவன் தான் எல்லாருக்குமான தலைவனா இருக்க முடியும். அவனுக்கு நீங்க ஓட்டு போடுங்க. காஷ்மீருக்கான சிறப்பு உரிமையை அங்கீகரிக்கணும். என்ன புடுங்கி வச்சிருக்காங்கல்ல, அந்த சட்டத்தை நீக்கினாங்கல்ல, அந்த சட்டத்தை என்ன பண்ணணும், திருப்பம் அவங்களுக்கே கொடுத்து அதை அங்கீகரிக்கணும். அப்படியான முழக்கத்தோடு உங்ககிட்ட வந்து யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தாராளமாக நீங்க வாக்கு செலுத்தலாம். ஆளுநர் முறையை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்ன பண்ணலாம், நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி கண்டுக்காத இருக்கிற ஆளுங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. அமலாக்கத்துறையை கலைச்சிடணும். மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே இதுதான். அமலாக்க அந்த துறையை வச்சுக்கிட்டு, அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு சும்மா ரைடு விடுறேன் அது விடுறேன்னு சொல்லிக்கிட்டு மிரட்டுறன்ற தொழில் என் கட்சியில சேரு அந்த கட்சியில சேரு அப்படின்னு சொல்லி தானே ஒன்றிய அரசாங்கம் பயங்கரமா பிளான் பண்ணுது. BJP எல்லாம் பயங்கரமான வேலையில பண்ணிட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறையை கலைச்சிட்டா பூச்சாண்டி பலிக்காதுல்ல. அமலாக்கத்துறையை கலை ரத்து செய் அப்படின்னு எந்த கட்சி சொல்லுதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இதை பத்தி யாரு பேசுறதுனாலும் அவங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. குவாட் கூட்டணியிலிருந்து முக்கியமான மேட்ரு நோட் பண்ணிக்கோங்க. குவாட் கூட்டு கூட்டணியிலிருந்து உடனடி வெளியேறணும். போர் வெறி பிடித்த ஆயுத குவிப்பை உடனடியே நிறுத்தணும். மாநில தேர்தலுக்கு இதுக்கு என்னங்க தொடர்பு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இங்கிருந்து தான் பல்வகையான எதிர்ப்புகளும் அல்லது கருத்துக்களும் எல்லா விஷயம் அங்க போய் சேருது. அப்ப மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டு இந்த தகவல்களையும் இந்த அழுத்தங்களையும் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்து நீங்க வாக்கு செலுத்துங்க. இதை பத்தி தெரியாத தற்கூரிகள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவை இல்லை. பாலஸ்தீன மக்களை கொன்றொழிக்கக்கூடிய இனவெறி இஸ்ரேலுக்கு துணை போகக்கூடாது. ஆயுத ஏற்றுமதியை உடனடியாக நிறுத்த வேண்டும். இப்படியான முழக்கங்களை வச்சு உங்ககிட்ட ஓட்டு கேட்க வராங்க அப்படின்னா பாரபட்சமே பார்க்காதீங்க. தயவு செஞ்சு அவங்க நீங்க ஓட்டு போடுங்க. ஏன்னா அவங்க நாடு கடந்து அத்தனை மக்களை நேசிக்கிறான்னா அப்ப சொந்த நாட்டு மக்களை எப்படி நேசிப்பான், அப்ப சொந்த மாநிலத்தை எப்படி நேசிப்பான் அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு எதிராக இல்ல இல்ல பாலஸ்தீனம் எங்களுக்கு எதிரி, இஸ்ரேல் நண்பன் எவன் சொன்னானோ அவன் மக்களுக்கு எதிரானவன், அவன் பாசிஸ்ட் அப்படின்னு அவங்களுக்கு என்ன பண்ணாதீங்க, வாக்கு செலுத்துறதை நீங்க நிறுத்திடுங்க. விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யக்கூடிய அதிகாரம் விவசாயிகளுக்குத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். தொழிலாளருக்கு சங்கம் முக்கியமான விஷயம். இப்போ சமீபத்தில் சாம்சங் பிரச்சனை ஆச்சு இல்லையா? தொழிலாளருக்கு சங்கம் வைக்கக்கூடிய உரிமை எட்டு மணி நேர வேலை நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு நிலை விஷயத்தை நீங்க நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது இந்த முழக்கத்தை முன்வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், பல பேரும் இந்த இதை பத்தி பேசுறதில்ல, பல கட்சிகள் இதை பத்தி பேசுறதில்ல. அனைத்து தேசிய இனங்களும் பிரிந்து செல்லும் உரிமையுடன் கூடிய சுய நிர்ணய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். ஏன்னா அவங்கதான் மாநில உரிமையும் இந்த மண்ணோட உரிமையும் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான உரிமையும் ரொம்ப கவனமாக அக்கறையோட பாதுகாக்கக்கூடிய மனிதர்கள். இந்த முழக்கத்தை யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க இல்ல இல்ல பிரிவினைவாதி அவன்வாதி இவன்வாதி இல்ல ஒரே தேசம் சொல்றாங்களா, தயவுசெய்து அவங்க ஓட்டு போடாதீங்க. ரொம்ப ரொம்ப தப்பானவங்க. தன் விருப்பத்தின் அடிப்படையில் தேசிய இனங்கள் இணைந்த நாடாக கட்டமைப்போம்.
அப்படிதான் கட்டமைக்கணும், அதுதான் சரி. இது இது ஒரு நாடெல்லாம் கிடையாது இப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்களிக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய இரட்டை ஆட்சி முறையை ஒழிச்சு சட்டம் இயற்றவும் அதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அமைப்பை உருவாக்கணும். அது ரொம்ப நுட்பமான மேட்ரு, ஒரு தனி வீடியோ நம்ம பதிவு பண்ணலாம். இதை முன்வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க என்ன பண்ணலாம், வாக்கு செலுத்தலாம். இதை பேசலைன்னா அவன் அரசியல்வாதியும் கிடையாது, அவனுக்கு எந்த வகையான மக்கள் நலன்ல அக்கறையும் கிடையாதுன்னு அர்த்தம். சரியா? தேர்ந்தெடுத்த மக்கள் பிரதிநிதிகளை திரும்ப பெறக்கூடிய உரிமையும் வேண்டும். முக்கியமான மேட்ரு இதுதான். உங்கள்கிட்ட வாக்கு கேட்க வரேன், என்ன என்ன வெற்றி பெற செய் அப்படின்னு சொல்றேன், வெற்றி பெற்றாச்சு, உனக்கு விரோதமாக இந்த மக்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் எதிராக இருக்கிறேன் அப்படின்னா என்னை திரும்ப பெறக்கூடிய உரிமை அந்த மக்களுக்கே இருக்கணும். வாக்கு செலுத்தவனுக்கே அந்த என்ன சொல்றது அந்த பிரதிநிதியை திரும்ப பெறக்கூடிய வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை வேணும். இப்படி சொல்லக்கூடிய கட்சிகள் தான் உண்மையான திராணி உள்ள கட்சி. அவனுக்கு நீங்க என்ன பண்ணலாம், தாராளமாக வாக்கு செலுத்தலாம். பாசிஸ்டுகளுக்கு சுதந்திரத்தை வழங்குகின்ற இந்த அரசமைப்பு மூலமாக பாசிசத்தை வீழ்த்த முடியாது. இப்ப இருக்கக்கூடிய அரசமைப்பு அப்படிங்கறத நம்ம பாதுகாக்கணும் தான், ஆனா இல்லைன்னு இல்ல. ஆனா இங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா முக்கியமான சட்டங்களையும் முக்கியமான அரசமைப்பு எல்லாத்தையும் பேனர் கூட மாத்திட்டு மக்களுக்கு எதிராக தான் இருக்கு. அப்போ இது என்னவா மாத்தப்படணும்னா மக்களுக்கு பயனுள்ள கார்பரேட்டுக்கு அவங்களை அடக்கக்கூடிய சட்ட அமைப்பா மாத்தப்படணும். அதை முன்வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். மக்களுக்கு அதிகாரத்தை வழங்குகின்ற பாசிச சக்திகள் மீண்டெழுவதை தடுக்கின்ற, பாசிச எதிர்ப்பு ஜனநாயகத்தை நிலைநாட்டுகின்ற பாசிச எதிர்ப்பு ஜனநாயகத்தை குடியரசை கட்டமைப்போம் அப்படிங்கிற முழக்கத்தோடு இறுதியா நம்ம சொல்லக்கூடிய என்ன விஷயம் அப்படின்னா, இவ்வளவு சொன்னேன்ல, என்னங்க இப்படி ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு முழக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் யாருக்கு ஓட்டு போடுறது அப்படின்னா, இந்த எல்லா முழக்கத்தையும் ஒரு கட்சி சொல்லணும். சொல்லுவாங்களா அப்படின்னு பார்ப்போம். நம்ம பதிவு பண்றது நம்மளோட கடமை, சொல்லணும் அப்படின்றத நம்மளோட ஆர்வமும் கூட. சொல்லுவாங்களா அப்படின்னு பார்ப்போம். பாசிச எதிர்ப்பு அப்படிங்கிறது மக்கள் நலனை பாதிக்கின்ற, மக்கள் உரிமை பிடுங்குகின்ற அத்தனையும் பாசிசம் தான். அந்த பாசிசத்தை makkal paarvai தொடர்ந்து எதிர்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது மக்கள் நலன் சார்ந்த அரசை தேர்ந்தெடுப்பது மக்களாகிய உங்கள் கையில் இருக்கு.